ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது மூணாவது பாசுரம். இது எப்படி இருப்பாருங்க? வயிற்றில் தொழுவை பிரித்து வன்புலச் சேவை அதக்கி கயிற்றும் அக்காணி கழித்து காலிடை பாசம் கழற்றி எயிற்றிடை மண் கொண்ட எந்தை இராப்பகல் ஓதிவித்து என்னை பயிற்றி பணி செய்ய கொண்டான் பண்டன்று பட்டினங்காப்பே. வயிற்றில் தொழுவை பிரித்து வன்புலச் சேவை அதக்கி கயிற்றும் அக்காணி கழித்து காலிடை பாசம் கழற்றி எயிற்றிடை மண் கொண்ட எந்தை இராப்பகல் ஓதுவித்து என்னை பயிற்றி பணி செய்ய கொண்டான் பண்டன்று பட்டினங்காப்பே. வயிற்றில் தொழுவை பிரித்து, சாதாரண அர்த்தம், இந்த கர்ப்பவாசத்தை என்னிடமிருந்து பிரித்தான். பெருமாளுடைய பிறவி, பிறவி கிடையாது எனக்கு. வயிற்றில் தொழுவை பிரித்து வன்புலச் சேவை அதக்கி, வலிமையான இந்த ஞான இந்திரியங்கள் அவைகளுடைய சேவையை அதக்கின்னா அவங்களுடைய தன் கட்டுப்பாட்டுக்குள் கொணர்ந்து, நம்ம இதெல்லாம் மேயும், என்னென்னலாம் கிடைக்கிறதோ அது மாதிரி மேயற ஐம்புலன்கள் அவைகளெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கயிற்றும் அக்காணி கழித்து, இந்த கயிறு அப்படிங்கிறது நமர்ந்த இந்த நரம்புகளை சொல்கிறார், அக்குன்னா எலும்புகளை சொல்கிறார், ஆணின்னா மூட்டு சொல்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த அக்காணி கழித்து வேற ஒன்றும் இல்லை, இந்த ஐம்புலன்கள் அதாவது ஞான இந்திரியங்கள் நமக்கு தருகின்ற தகவல்களின் பேரில் இந்த கயிற்று அக்காணி கழித்து இந்த கர்ம இந்திரியங்கள் காரியம் செய்கின்றன. ஸோ இந்த காரியத்தெல்லாம் இது மாதிரி தேவையில்லாத இன்ஃபர்மேஷன், தேவையில்லாத தகவலை வச்சுட்டு இந்த கர்ம இந்திரியங்கள் வேலை செய்ய முடியாமல் செய்து அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுங்களா? வன்புல சேவை அதக்கி கயிற்றும் அக்காணி கழித்து, ரெண்டையும் சேர்ந்து பார்க்கணுன்னா ஞான இந்திரியங்களை கட்டுக்குள் கொணர்ந்து ஞான இந்திரியங்கள் தரும் தேவையில்லாத தகவல்களின் பேரில் இந்த கர்ம இந்திரியங்கள் காரியம் செய்யாமல் கட்டுக்குள் கொண்டு வந்து, இல்லை கழித்து அந்த மாதிரி காரியங்களை எல்லாம் இல்லாமல் செய்து, காலிடை பாசம் கழற்றி, கால்னா யமன், காலிடை பாசம் யம பயம், காலிடை பாசம் கழற்றி யமபயத்தை நீக்கி. இதெல்லாம் எப்படி பண்ணார் பெருமாள்னா, எயிற்றிடை மண் கொண்ட எந்தை வராகமாய் தன்னுடைய கோரைப்பற்களில் நிலத்தை பூமி பிராட்டியை இடந்த அந்த பெருமான் அவர் ஒன்று என்ன பண்ணார்? இராப்பகல் ஓதிவித்து, ராப்பகலாக எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தார். அதுக்கப்புறம் என்னை பயிற்றி பணி செய்ய கொண்டான். எனக்கு பயிற்சியும் கொடுத்தான். ஹேண்ட்ஸ் ஆன் அப்படின்னு சொல்லுவான் இந்த காலத்தில். கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறதுனா நேராக கம்ப்யூட்டர்லேயே வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான். அந்த பயிற்சி ஹேண்ட்ஸ் ஆன் பயிற்சி கொடுத்தார். பயிற்சி கொடுத்து என்னை பணி செய்ய கொண்டான். என்னை கைங்கரியபரராக ஏற்றிக்கொண்டான். ஆகையினால் பண்டன்று பட்டினங்காப்பே, முன்மாதிரியாக இல்லை, இந்த பட்டினம் இந்த உடல் பாதுகாவலில் இருக்கிறது அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாசுரத்தை. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் முடிக்கலாமா? வயிற்றில் தொழுவை பிரித்து வன்புலச் சேவை அதக்கி கயிற்றும் அக்காணி கழித்து காலிடை பாசம் கழற்றி எயிற்றிடை மண் கொண்ட எந்தை இராப்பகல் ஓதுவித்து என்னை பயிற்றி பணி செய்ய கொண்டான் பண்டன்று பட்டினங்காப்பே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.